அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று ஜனவரி 2ஆம் தேதி. இன்றும் ஒரு ஐக்கிய நாடு சபையில் 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழ் மக்களுக்கு தமிழராலேயே இழைக்கப்பட்ட துரோகத்தின் இரண்டாம் இணைப்பு காணொளி கடந்த வாரம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். VTF பிரித்தானியாவில் இருக்கிற VTF Ravi அவர்கள் சொன்ன பொய்யை நிரூபிக்கும் முறமான காணொளி ஒன்றை பதிவு செய்திருந்தோம். அதே போல் அமெரிக்காவில் இருந்து வருகை தந்திருந்த அமைப்புகள் அவர்கள் செய்த அந்த பச்சை துரோகத்தை தான் இப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இதில் வந்து
இந்த பிரேரணை தொடர்பான தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் VTF, USD GTF, CTC, Tamil தேசிய கூட்டமைப்புடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பாக எங்களுடைய பிரதிபலிப்பை நாங்கள் இப்பொழுது வெளிப்படுத்துகின்றோம்.
வட அமெரிக்க தமிழ் அரசியல் செயலவை UST PAC, United States Tamil Political Action Council. நாங்களும் 2009இலிருந்து எங்களுடைய மக்களின் விடிவிற்காக நாங்கள் போராடி வருகின்றோம். இதே இங்கு ஐக்கிய நாடுகளையும் முக்கியமாக நாங்கள் முதலில் எடுத்துக்கொண்டது எமது நாடு, எனது நாடு அமெரிக்கா. அமெரிக்கா எங்களுக்கு பல எப்படி இந்த உதவியை செய்ய முடியும், எப்படி இதை முன்னெடுத்து வைக்க முடியும் என்பதற்காக நாங்கள் எங்கள் அரசியல்வாதிகள் எங்களை கொண்டு அவர்களை அணுகி தொடர்ந்து இதற்காக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். அவர்களுடைய நாங்கள் நன்றியாக இருக்கின்றோம். எனது நாட்டுக்கு ஆரம்ப காலத்தில் நாங்கள் கேட்டது எங்களுக்கு கிடைக்கவில்லை. எடுத்த உடனே நாங்கள் அனைத்துலக விசாரணை தான் தேவைப்படும் முதல் ஆண்டிலிருந்து கேட்டோம். ஆனால் அப்படி கிடைக்கவில்லை. ஆனால் 14ஆம் ஆண்டு எங்களுக்கு கிடைத்தது. அதுக்கு நாங்கள் மிகவும் நன்றியாக இருக்கின்றோம். இந்த நேரத்தில் எல்லாம் பேசப்பட்டு விட்டது. நான் எனது நாட்டிற்கும் ஐக்கிய நாடு ஐக்கிய நாடு ஆணையாளருக்கும் அவர் கொடுத்த அறிக்கைக்கும் அதில் கொடுக்கப்பட்ட அவர் வேண்டி இருக்கிற சிபாரிசுகள் அவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். அடுத்த கட்டமாக நான் எனது நாட்டுக்கு திரும்பி போய் எமது அமைப்போடு சேர்ந்து அடுத்த கட்டமாக இதை எப்படி முன்னெடுத்து வைப்பது, எப்படி எனது நாடு.
இந்த காணொலியில நீங்க பார்க்கிறாள் தான் வந்து புஷ்பராணி என்று அமெரிக்காவிலிருந்து வர்றவா. அவ முதல் இருந்த அமைப்பு வந்து அந்த USC back என்று சொல்லி அமைப்பில் இதில் இருந்து கொண்டுதான் அந்த இவர்கள் எல்லோரும் தான் அந்த நாங்கள் சர்வதேச விசாரணையை நாடி நின்ற போது அந்த உள்ளக விசாரணை கால அவகாசத்தை நீடிப்பு செய்ததில் வந்து இந்த இங்க பார்க்குற அந்த காணொலி பார்க்குற புஷ்பராணியும் ஒரு நபர். இந்த காணொலியை எதற்காக நான் வெளிவிடுகிறேன் என்றால், வருகிற 14, 15ஆம் தேதி இந்த மாதம் ஜெனீவாவில் வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பல நாடுகளில் இருந்து வருகிறார்கள். அதில் எங்கட தாயகத்திலே இருந்தும் தங்களோட பிள்ளைகளை கையில் இராணுவத்திற்கு ஒப்படைத்த மக்களும் வருகிறார்கள். அந்த மக்கள் வார இடத்துல இந்த புஷ்பராணி என்று அழைக்கிற இந்த யுஎஸ்சி பேக்கில் முந்திருந்த இப்போ வேறு ஒரு அமைப்பில் இருக்கிறார். இவவும் அதில் கலந்து கொள்ள வருகின்றார். ஆனால் இதில் ஒரு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தகவலாகத்தான் இந்த 2015ஆம் ஆண்டு காணொலியை இதில் பதிவு செய்கின்றேன். உண்மையில வந்து அம்மாமார்களை வந்து நீங்கள் மிகவும் வறுமையில இன்றைக்கு பிள்ளைகளையும் கொடுத்துட்டு போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வச்சு பிழைப்பு நடத்தும் சில புலம்பெயர் அமைப்புகள், அது ஐரோப்பா நாடுகள், அமெரிக்கா, கனடான இருக்கிறார்கள். அவர்கள் உங்கள் மேல் இருந்து சவாரி செய்கின்றார்கள். அவதானமாக இருக்கணும். அதுவும் இந்த புஷ்பராணி போன்றவர்கள் அமெரிக்காட ஒரு முகவராகத்தான் செயல்படுறவர்கள். எந்த அளவுக்கு VTF வந்து பிரித்தானியாட முகவர்களோ அதே மாதிரி இவர்களும் வந்து இந்த அமெரிக்காட முகவராக செயல்படுறவர்கள். இவர்களை நம்பி நீங்கள் இறங்குறது வந்து அவதானம் என்ற ரீதியிலையும், அது 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எந்த அளவில் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து சட்டசபையில வந்து அவ விட்ட அறிக்கை சார்ந்தும் நான் இப்போ உங்களுக்கு இதை காண்பிக்க போகின்றேன். இதுதான் ஜெயலலிதா அம்மையார் விட்ட அறிக்கை. இந்த அறிக்கை வந்து 2/10/2015 இந்திய அரசுக்கு ஒரு வேதனையான ஒரு அறிக்கையாக அவ விட்டவ. அதில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறா வந்து வடமாகாண சபையில கொண்டு வந்த இனப்பட தீர்மானங்கள், தமிழக சட்டசபையில கொண்டு வந்த தீர்மானங்களை எல்லாம் மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என்று வருத்தத்தை அவர் தெரிவிச்சாரா. சட்டசபையிலேயும் அந்த காணொளி அந்த தொகுப்பைத்தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க.
ஐநா சபையின் மனித உரிமை குழு கூட்டத்தில் இலங்கை பிரச்சினை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மிகுந்த ஏமாற்றத்தையும் மன வருத்தத்தையும் அளிப்பதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். இலங்கை உள்நாட்டு போரின் போது சர்வதேச சட்டம் மற்றும் ஜெனீவா ஒப்பந்த விதிமுறைகளை முற்றிலும் மீறி போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை நிகழ்த்திய அனைவர் மீதும் சர்வதேச விசாரணை நடத்த இந்திய அரசு வழிவகை செய்ய வேண்டுமென வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இது ஆறா மனப்புண்ணை ஏற்படுத்தியிருப்பதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வேதனை தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை குழு கூட்டத்தில் நேற்று இலங்கையில் இணக்கத்தை மேம்படுத்துதல், பொறுப்புடைமை மற்றும் மனித உரிமை ஆகியவை குறித்த ஒரு தீர்மானம் வாக்கெடுப்பு எதுவுமின்றி ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், இந்த தீர்மானம் மிகுந்த ஏமாற்றத்தையும் மன வருத்தத்தையும் அளிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கடந்த மாதம் 16ஆம் தேதியன்று ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதையே தற்போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் எடுத்துரைக்கிறது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.
ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் லட்சியத்திற்கும் இலங்கை வடக்கு மாகாண சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு வலு சேர்க்கும் வகையிலும் இலங்கை வாழ் தமிழர்களுக்கு நியாயம் கிடைக்கச் செய்யும் வகையிலும் இலங்கையில் உள்நாட்டு போர் நடைபெற்ற போது சர்வதேச சட்டம் மற்றும் ஜெனீவா ஒப்பந்தத்தில் உள்ள போர் விதிமுறைகளை முற்றிலும் மீறி போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை நிகழ்த்தியவர்கள் அனைவர் மீதும் சர்வதேச விசாரணை நடத்தும் வகையிலான வலுவான தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை குழு முன்பு அமெரிக்கா உட்பட மற்ற நாடுகளுடன் இணைந்து இந்தியா கொண்டு வர வேண்டும் என்றும், இலங்கைக்கு ஆதரவான நிலையை அமெரிக்கா எடுத்தால் அதனை மாற்ற ராஜதந்திர ரீதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய அரசை கேட்டுக்கொள்ளும் தீர்மானம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒருமனதாக கடந்த மாதம் 16ஆம் தேதியன்று நிறைவேற்றப்பட்டது. கடந்த மாதம் 16ஆம் தேதி முதல் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை குழுவின் 30வது கூட்டத்தில் இலங்கையில் இணக்கத்தை ஊக்குவித்தல் மற்றும் பொறுப்புடைமை பற்றிய மனித உரிமை குழுவின் ஆணையரது அறிக்கை பரிசீலிக்கப்பட்டு வரைவு தீர்மானத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் போது இலங்கையே போர்க்குற்றங்கள் பற்றி விசாரித்துக் கொள்ளலாம் என்ற வகையில் தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய சூழல் உள்ளது என்பதையும், அதனை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை இந்திய பேரரசுக்கு உள்ளது என்பதையும் தாம் தெளிவாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தெரிவித்திருந்ததாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த மாதம் 1ஆம் தேதியன்று இலங்கை வடக்கு மாகாண சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் அப்போது தாம் சுட்டிக்காட்டியதாகவும், அந்த தீர்மானத்தில் சர்வதேச குற்றங்கள் புரிந்தவர்கள் மீது இலங்கையிலேயே விசாரணை மேற்கொள்வது என்பது நீதியை பரிகசிப்பது போன்ற செயல் என்றும், இலங்கை மக்களை காத்து அவர்களுக்கு சேவை புரிய வேண்டிய இலங்கை நாட்டின் முக்கிய தூண்கள் இலங்கை அரசின் மனித உரிமை மீறல்களை சுட்டிக்காட்டி நியாயம் வழங்க தவறிவிட்டன என்றும் தெரிவித்து, இலங்கை தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட சர்வதேச குற்றங்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ள சர்வதேச தீர்ப்பாயம் அமைக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச சமுதாயத்தை இலங்கை வடக்கு மாகாண சபை கேட்டுக்கொண்டுள்ளதை பற்றி தாம் எடுத்துக் கூறியதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த தீர்மானத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இனப்படுகொலை நிகழ்த்தியவர்கள் மீது சர்வதேச விசாரணை நடத்தப்பட்டால்தான் நீதியும் நியாயமும் நிலைநிறுத்தப்படும் என்பதால் தான் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழர்களின் உணர்வு மதிக்கப்பட வேண்டுமெனில் சர்வதேச விசாரணைதான் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெளிவாக தாம் எடுத்து கூறியிருந்ததாகவும், தமிழ்நாடு சட்டப்பேரவையால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டு இந்திய பிரதமருக்கு கடந்த மாதம் 16ஆம் தேதியன்றே ஒரு கடிதம் எழுதியதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அதனுடன் தமிழ்நாடு சட்டப்பேரவை தீர்மானத்தின் நகலையும் அனுப்பியிருந்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் மத்திய அரசு இது தொடர்பாக எவ்வித நேர்மறை நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்பது ஆறா மனப்புண்ணை ஏற்படுத்தி உள்ளது என்றும் முதலமைச்சர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா, இங்கிலாந்து, இலங்கை உள்ளிட்ட நாடுகளால் கொண்டுவரப்பட்டு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த தீர்மானம் இலங்கை தமிழர்களுக்கு எந்த விதத்திலும் நியாயம் வழங்குவதாக அமையாது. இது இலங்கை அரசுக்கு சாதகமாகவும் இலங்கை தமிழர்களுக்கு பாதகமாகவும் அமைந்துள்ள தீர்மானம்தான் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமை மீறல் மற்றும் மனிதாபிமானம் பற்றிய சர்வதேச சட்டங்கள் மீறல் குறித்த நம்பகத்தன்மை உடைய நீதி முறைமை சுதந்திரமான நீதி மற்றும் வழக்கு தொடுப்பு நிறுவனங்களை உள்ளடக்கி இருக்க வேண்டும் என்றும், இலங்கையின் நீதி முறைமையில் காமன்வெல்த் மற்றும் இதர வெளிநாட்டு நீதிபதிகள், எதிர்வாதிகளின் வழக்குரைஞர்கள், அங்கீகரிக்கப்பட்ட வழக்கு தொடுப்போர் மற்றும் விசாரணை செய்வோர் ஆகியோரின் பங்கேற்பு முக்கியமானது என்பதையும் இந்த தீர்மானம் வலியுறுத்துகிறது. எனினும் இது எந்த வகையிலும் சர்வதேச நீதி விசாரணைக்கு ஈடானது இல்லை. இலங்கை அரசிடம் மனமாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கருதி நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த வலுவற்ற தீர்மானம் இலங்கை வாழ் தமிழர்களுக்கு எவ்வித நன்மையும் பயக்காது என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
தமிழக சட்டசபையில ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கை. அதைத் தொடர்ந்து இங்கே பார்த்தீங்களாக இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரு அறிக்கை ஒன்றை அந்த காலப்பகுதியில் விட்டிருந்தார். அதுக்குரிய இந்த ஆதாரம் தான் இங்கே எங்கட கையில இருக்கின்றன. இது அவர்கள் மட்டுமில்லை, தாயகத்தில் இருக்கிற அனைத்து கட்டமைப்புகளும், பெரும்பாலும் கட்டமைப்புகள் இதுல வந்து பார்த்தீங்களாக இருந்தால் இபிஎல், டெலோ, புலட், அதே போல பல கட்டமைப்புகள் இங்கே வரிசைப்படுத்தப்பட்டிருக்குது. இவர்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட இதுல 40 அமைப்புகள் தாயகத்தில் இருந்து இந்த சர்வதேச விசாரணை தான் வேணும் என்று சொல்லி வலியுறுத்தி இவர்கள் எல்லோரும் தான் சேர்ந்துதான் இந்த அறிக்கை ஒன்றை விட்டிருந்தார்கள் ஐநாவுக்கு. ஆனா ஐநா இதையும் கண்டுகொள்ளவில்லை. ஏனென்றால் முதலைகள், இந்த நீங்க பாக்குற இந்த முதலைகள் வந்து அப்ப பிரித்தானியா அமெரிக்கா சேர்ந்தெடுத்த முடிவுக்கு இந்த அடியாக்கள், இந்த சுமந்திரன், இந்த மாவே சேனாதிராசா, இதுல நீங்க பாக்குறாக்கள், இதுல இந்த VTF, இந்த இமானுவேல் பாதர், இந்த அமெரிக்காவில வந்து யூஎஸ்சி பெக்கன்ற இந்த பெக்கிங்குகள் எல்லாம் சேர்ந்துதான் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த அமைப்புகள், தாயத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அமைப்புகள் இந்த கடிதங்கள் அனைத்தையும் நிராகரிக்கிறதுக்குரிய காரணமாக இருந்தவர்கள் இவர்கள் தான். அதுல இப்ப இந்த மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் வந்து, இந்த 11 ஆண்டு காலம் கடந்தும் இந்த புஷ்பராணி போன்றவர்கள் இந்த தளத்துல நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து வார 14, 15ஆம் தேதி ஜெனீவாவுக்கும் இவர்கள் வரப்போகிறார்கள். இவர்கள் என்கிற மக்களை வச்சு கூட எண்ணத்தை மாற்றி அமைக்க போறார்கள் என்றதில் வந்து மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். காரணம் வந்து இன்றைக்கு ஒரு தமிழக சட்டசபையிலேயே செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடுமையான தீர்மானம் உண்டு. அங்கு வந்து பொருளாதார தடையை கொண்டு வேண்டும், இலங்கையில நடந்தது இனப்படுகொலை, சர்வதேச விசாரணை வேணும், தமிழருக்கு தமிழ்ல தான் தீர்வெல்லாம் சொல்லி அது ஒரு சட்டசபையை நிறைவேற்றி கொண்டு கேட்கல. இந்த வீணா போன இந்த விலை போனதுகள் வந்து செய்த வேலை தான் 2015 நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேணும், இலங்கை அரசை நம்ப முடியாது என்று நாங்கள் எல்லோரும் ஒருமிக்க நின்றிருந்தமாக இருந்தால் மக்களே, நிச்சயமாக இந்த சர்வதேசத்துக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கும். அப்ப இந்த சர்வதேசம் ஏதோ ஒரு மாற்று நடவடிக்கை இல்லைன்னா தாங்களே அதில் முன்னின்று செய்து கொண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு முடிவை சொல்ற நிலைமைக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த விலை போன கூட்டங்கள் வந்து நின்று கொண்டு ஒவ்வொரு முறையும் வரும்போதும் ஒவ்வொரு தரையும் கையா இன்றைக்கு வந்து இமாலயா பிரகடனம் என்று, அதுவும் வந்து இந்த VTF இன்னும் ஒரு அணி தான் இந்த இமாலயா பிரகடனம் என்று சொல்றார்கள். இவர்கள் எல்லோருமே வந்து நின்று கொண்டு இந்த ஸ்ரீலங்கா அரசை காப்பாற்றுவதும் இந்த ஐரோப்பா, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கு சுமை தூக்கும் கழுதைகளாக செயற்படும் இந்த கழுதைகள் தான் இன்றைக்கு எங்கட போராட்டத்துக்கு பின்னடைவுக்குரிய காரணம். இன்றைக்கு 2009 எங்கட போராட்டம் அவனிக்கப்பட்ட பின்பு இத்தனை மக்கள் கொல்லப்பட்டும் நாதியற்றவராக இருக்கேக்குள்ள இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு 16 ஆண்டு காலம், இன்றைக்கு 16 ஆண்டு காலமாக இன்றைக்கு பார்த்திருந்தமாக இருந்தால் இங்கே ஒரு இலக்கை நாங்கள் எட்டி இருக்கலாம். அந்த இலக்கை எட்டுறக்குரிய எங்கள்கிட்ட அவ்வளவு ஆதாரம் நிறைய இருந்த ரத்தமும் சதையுமாக எல்லாத்தையும் நாசமாக்கி விட்டு கோட்டையும் போட்டு டையையும் கட்டி கொண்டு பேசம் வர்றது மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய நேரம் வந்துட்டு இந்த 11 ஆண்டு காலமாக பொறுமையாக இருந்த நாங்கள் இனியும் நாங்கள் பொறுக்க முடியாது. ஏனென்றால் இந்த இவர்களால் இந்த இமாலய பிரகடனம் என்றும் இந்த ஸ்ரீலங்கா அரசை காப்பாற்றும் நோக்கத்தோடையும் செயல்படுறவர்கள். இதுல வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்களை சொல்ற இந்த புஷ்பராணி என்றும் அவங்களுக்கு டிக்கெட்டுகள் போட்டு தந்ததாக நான் அறிஞ்ச நான் அவதானம் இறால் போட்டு சுறா பிடிக்கிற கூட்டங்கள் இவர்களை நம்ப வேண்டாம். நீங்க உங்களுக்கு ஆதாரமாகவே நாங்கள் காட்டுகின்ற உண்மையில வந்து ஒரு இனத்தின் விடுதலை என்றால் அந்த இனம் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு கோரிக்கையோட நிற்க வேண்டும். அந்த கோரிக்கை அனைத்தையும் மண்ணாக்கி போட்டு இன்றைக்கு நிற்கணும். இதில் நீங்க பார்த்தீங்கன்னா நான் இதுல உங்களுக்கு போடுற விடயங்கள் இதுல இருக்குது. உங்களுக்கு இதுல வந்து தேவையான பிரதிகள் யார் யார் என்னென்ன அறிக்கைகள் விட்டனம் என்பது உண்மையில தமிழ் நெட் இணையதளத்துல போனீங்களாக இருந்தால் 2015 இவைகளை விட்ட அறிக்கைகள் எல்லாம் தமிழ் நெட் இணையதளத்துல இருக்குது. நீங்க தேவையானதை தரவிடை கொள்ளலாம். ஜெயலலிதா என்ன சொன்னா, இவர்கள் என்ன பிராடு கூட்டம் விட்டார்கள் என்பது வரிசைப்படுத்தி இந்த தமிழ் நெட் இணையதளத்துல இருக்கு. மக்களை நீங்க தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள். ஆனா இவர்கள் நினைத்துக் கொள்வார்கள் வந்து நாங்கள் காலத்துக்கு காலம் பிரித்தானியோடையும் அமெரிக்காவோடையும் ஐரோப்பாவோடையும் சேர்ந்து எங்களை மக்களை ஏமாத்தலாம், ஆனா ஆதாரம் இல்லை, தாங்கள் தப்பிக்கொள்ளலாம் என்றும் தங்களை எதிர்த்து கேள்வி கேட்க ஒருதன் பெறமாட்டான் என்று சொல்லி என்று நினைச்சு கொண்டுதான் இப்படியான ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்கின்றதை கண்டுகொள்ளாமல் தான் பச்சை பொய் சொல்லி கொண்டு வந்து BTF Ravi அவர்கள் பச்சை பொய் சொல்லி மாட்டுப்பட்டவர். அதே போல வந்து ஆர் ஆர் என்னென்ன மக்களுக்கு துரோகம் செய்தினமோ அதை நேரடியாக மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு வந்து வைப்போம். இனியும் பொறுக்க முடியாது. உண்மையிலே இந்த துரோகங்கள் செய்தவர்களுக்கு இந்த அதாவது இந்த ஐரோப்பா நாடோட சேர்ந்து எங்கட மக்களை ஏமாத்தி எங்கட மக்களை புதகுழியில தள்ளுறவர்களுக்கு விடுதலை புலிகள் இருந்திருந்தால் நிச்சயமாக மரண தண்டனை தான் கிடைச்சிருக்கும். என்ன செய்கிறது? விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டது, விடுதலை புலிகள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டதுன்ற விளைவுதான் இந்த விலை போன இந்த இவர்கள் செய்யும் நாடகங்கள். இதுல வந்து தமிழரசு கட்சிக்கு முக்கியமான பொறுப்பு இருக்குது. தமிழரசு கட்சி சுமந்திரன் என்ற ஒரு துரோகியை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு இந்த துரோகி ஆடின நாடகம், அந்த துரோகியை கொண்டு வந்து இறக்குனது விடிஎஃப் ரவி அவர் தான். அதுக்கு பின்னால இந்த விடிஎஃப், ஜிடிஎஃப், இந்த இமானுவேல் பாதர் எல்லாரும் வந்து இறங்கினவன். உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை தந்திருக்கிறேன். மக்களை நீங்களே முடிவெடுங்கள். இன்னும் ஒரு உண்மையான ஆதாரத்தோடு மீண்டும் வருகிறேன். தமிழர் தாகன், தமிழர் தாயகன். நன்றி, வணக்கம். நான் கஜன். மீண்டும் சந்திப்போம்.